அஞ்சாத நெஞ்சோடு எதிலும் துணிவுடன் செயல்படக்கூடிய மேஷ ராசி நண்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு மாசம் முதல் நாளே மாச கடைசி மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ டைட்டா இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலியோ எவனும் ஹெல்ப் பண்ண மாட்டான். அப்படியே ஹெல்ப் பண்ணாலும் கொஞ்சம் லேட்டா தான் பண்ணுவான். தேவையில்லாத கடன் ஜாஸ்தியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால பளபளப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு இஎம்ஐல எந்த பொருளையும் வாங்கி போட்டுறாதீங்க. பாடி கொஞ்சம் வீக் ஆகும். மெடிக்கல் ஷாப்புக்கு ஜாஸ்தியா பணம் கட்டுவீங்க. உடனே ஜிம்முக்கு போயிட்டு ஆனுவல் மெம்பர்ஷிப் பேக்கேஜ் வாங்கி போட்டுருங்க. நீங்க கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பிளான் பண்றதும் மழை காலத்துல வண்டி எடுத்துன்னு போறதும் ஒரே மாதிரி தான். ஏகப்பட்ட குண்டு குழி தடை ஸ்பீட் பிரேக்கர் எல்லாம் வரும். கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை மழையில சாப்பிடுற டீ மாதிரி சும்மா ஜோரா இருக்கும். முக்கியமா வேலைக்கு போற பெண்கள் உங்களுக்கு ஒர்க் ஸ்ட்ரெஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதனால வீட்டுல மாமியார் கிட்ட, உங்க புருஷன் கிட்ட, மாமனார் கிட்ட, குழந்தைங்க கிட்ட எல்லாம் சொல்லுங்க நான் லேட்டா வருவேன். ஆல்ரெடி உங்ககிட்ட பணம் இருக்காது. இருந்தாலும் யாருக்காவது ஒரு பெரிய அமௌண்ட்டை கடனா கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. இல்ல சிக்கல்ல நீங்க தான் மாட்டிப்பீங்க. ஆக இந்த குரு பெயர்ச்சியால உங்களுக்கு பலன் 42%. ஆடம்பர வாழ்க்கை வாழ்வதிலும் அழகாக தன்னை அலங்கரித்துக் கொள்வதிலும் அதிகம் ஆர்வம் கொண்ட ரிஷபராசி நண்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது நாடா இது நமக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையேன்னு ஃபீல் பண்ற ஆளா இருக்கீங்கனாக்கா உங்க கல்யாணம் இந்த ஊரே மெச்சுற லெவலுக்கு தடபுடலா நடக்கும். உங்களுக்கு அஷ்டம சனி மெகா சீரியல் மாதிரி தொடரும் போட்டு ஓடிட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு பண்ணுங்க. குறிப்பா பெரிய அமௌண்ட்டை கடனா கொடுத்து வட்டி வாங்கி சாப்பிட்டு மிகப்பெரிய ஆளாகலான்ற பிளான் இருக்கு அப்படின்னாக்கா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. குரு உங்க பக்கத்து வீட்டுக்காரர் மாதிரியே நல்ல லொகேஷன்ல தான் இருக்கிறாரு. ஆனா முன்கோபப்பட்டு மூக்குக்கு மேல கோவம் வந்துச்சுனாக்கா மூக்குல குத்து வாங்குறது உறுதி. நீங்க பிசினஸ் பண்ணி ஒரே பாட்டுல ஓஹோன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. ஆனா என்ன, கொஞ்சம் எதிர்நீச்சல் போடணும். உங்க பாஸ் உங்களுக்கு ஏகப்பட்ட வேலை கொடுத்து சாகடிச்சாலும் மனுஷன் உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. ஆக இந்த குரு பெயர்ச்சியால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் 95%. நல்ல அறிவாற்றலும் சிறந்த ஞாபக சக்தியும் கொண்ட மிதுன ராசி நண்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது தேவையில்லாம ஏகப்பட்ட பேர் உங்க பின்னாடி பேசி உங்களுக்கு ஒரு தனி ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்காங்க. அதை முறியடிக்கிறதுக்கு நீங்க கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. வாங்குற சம்பளமும் வர காசும் என்னடா ஹாஸ்பிட்டலுக்கே போகுது அப்படின்ற லெவலுக்கு ஃபீல் பண்றதுக்கான லெவலுக்கு உங்க உடல் கொஞ்சம் மக்கார் பண்ணும். கொஞ்சம் பார்த்து சூதானமா இருந்துங்க. ஹெல்த் இன்சூரன்ஸ் வேணா கூட நீங்க போட்டுங்க. ஏன் மிஸ் பண்ணாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க இப்படின்னு யாராவது டிவியில சொல்லியோ இல்ல உங்க மேல் வீட்டுக்காரங்க கீழ் வீட்டுக்காரங்க சொல்லியோ அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குறீங்கன்னாக்கா கொஞ்சம் ரொம்ப உசாரா இருங்க. அமௌண்ட் கொடுத்து வாங்குறதுல நம்பினவங்க கூட நம்பியார் லெவலுக்கு வேலை பார்ப்பாங்க. அதனால அமௌண்ட் திருப்பி வாங்குறதுல கொஞ்சம் சிக்கல்கள்லாம் ஏற்படும். இந்த குரூப்ல அவ்வளவுதானா அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்கன்னாக்கா ஃபாரின்ல இருக்கிற உங்க ஃப்ரெண்டோ இல்ல மாமாவோ உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கண்டிப்பா பண்ணுவாங்க. நீங்க ஜாஸ்தி டிராவல் பண்றதுனால உங்களுக்கு சில பல அனுகூலங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. முக்கியமா வேலைக்கு போறவங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை சொல்லிக்க கடமைப்படுறோம். உலகின் மிக சிறந்த சொல் வாயை மூடிக்கொண்டு வேலை செய்வது. உங்க வேலையை மட்டும் பாருங்க, அடுத்தவங்க வேலையில மூக்கணும் வச்சீங்க அப்படின்னாக்கா உங்க மூக்கு உடையறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன், இந்த வேலையை தான் நான் செய்வேன் அப்படின்னு காத்திருக்கிறாம கிடைக்கிற வேலையை வச்சு ஒழுங்கா இஎம்ஐ பே பண்ணீங்க அப்படின்னாக்கா இப்போதைக்கு அட் பிரசன்ட்ல இந்த வண்டியை ஓட்டிட்டு போயிடலாம். ஆக இந்த குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு 35% ஜஸ்ட் பார்டர்ல பாஸ் பண்ணிருக்கீங்க.
அழகான உடல் அமைப்பும் மற்றவர்களை கவரக்கூடிய பேச்சும் திறனும் கொண்ட கடகராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு, உங்களை பார்த்தா எனக்கே கொஞ்சம் பொறாமையா தான் இருக்கு. நீங்க கூரை வீட்டுல இருக்கீங்களோ இல்ல சிமெண்ட் வீட்டுல இருக்கீங்களோ, பணம் பிச்சுக்கிட்டு வந்து கொட்டங்க. உங்களுக்கு தாத்தா இல்ல முப்பாட்டன் சொத்து இருக்கு அப்படின்னாக்கா வெயிட்டா வாழ போறீங்க. உங்களுடைய பசங்க ஏகப்பட்ட நல்ல நல்ல செய்திகளை அள்ளி வீசுவாங்க. உங்களுக்கு கல்யாண வயசு நெருங்கிருச்சுன்னு வச்சுங்க, யோகி பாபுக்கு எப்படி நயன்தாரா கிடைச்சாங்களோ அந்த லெவலுக்கு உங்க வாழ்க்கை இருக்க போகுது. அஜித் ஷாலினி, சூர்யா ஜோதிகா, விராட் கோலி, அனுஷ்கா சர்மா வரிசையில இந்த கடகராசி கப்புள்ஸ் இடம்பெறுவாங்க. இன்னும் 2 வருஷத்துக்குள்ள நீங்க வட்டி கடையில வச்ச எல்லா நகையும் மீட்டு எடுத்து அந்த வட்டி கடையை என்கிட்ட அடமானம் வைக்கிறீன்ற லெவலுக்கு பேசக்கூடிய வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கும். உங்க உடல் ஆரோக்கியம் பெருகும், மருத்துவ செலவு அப்படியே குறையும். பிசினஸ் பண்ணலாமே அப்படின்ற பிளான் மட்டும் நீங்க பண்ணா போதும், பேங்க் மேனேஜர் உங்க வீடு தேடி வந்து லோன் கொடுப்பார். அப்படி நீங்க பிசினஸ் பண்றீங்க அப்படின்னாக்கா உங்க பார்ட்னர், உங்க கீழே வேலை செய்யறவங்க அப்படியே உங்களை தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுவாங்க, ஓஹோன்னு இருப்பீங்க. இந்த வாட்டி உங்களுக்கு ஒரு கல்லுல 2 மாங்காய் கிடையாது, ஒரு கல்லுக்கு 2 மாங்காய் மரமே கிடைக்கும். ஆபீஸ்ல அப்ரைசல்கள், பாராட்டுகள், பதவி உயர்வுகள் எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்ச பொண்ணோ பொருளோ பூமியோ எல்லாத்தையும் வாங்கிட்டு நல்லா சீரும் சிறப்புமா சந்தோஷமா இருப்பீங்க குடும்பத்தோட. உங்களை பார்த்து என்ன மாதிரியே பல பேர் பொறாமப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு, சுத்தி போட்டுங்க. ஆக இந்த குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு 99%. ஒன்னாவது அடுத்தவங்களுக்கு விட்டு வைங்க. தைரியமும் துணிவும் தன்னம்பிக்கையும் கொண்டு வாழ்வில் சிறந்த முறையில் முன்னேறும் ஆற்றல் கொண்ட சிம்ம ராசி நண்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு 3 படி ஏறுறோம் 2 படி இறங்குறோமே அப்படின்ற ஃபீலிங்ல தான் இருக்கும். குடும்ப ஒற்றுமை கூட விக்ரமன் சார் படத்துல வர மாதிரிலாம் இருக்காது, கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும். ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. நம்ம கிட்ட சொத்து சொகம்னு எல்லாமே இருக்கே, ஆனா அதை அனுபவிக்க முடியலையே அப்படின்னு லைட்டா ஃபீல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. உங்க சொந்தக்காரங்கனால உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நான் இந்த பொருள் வாங்கியிருக்கேன், அந்த பொருள் வாங்கியிருக்கேன், அதை வாங்க போறேன் அப்படின்னு சொல்றதையோ காட்டுறதையோ கொஞ்சம் நிப்பாட்டி வைங்க. கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு நீங்க பிளான் பண்றதுக்கே கொஞ்சம் நிறைய தடைகள்லாம் உண்டாகும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா இது எல்லாமே நடந்தாலும் உடல் ஆரோக்கியம் நல்லா கின்னுன்னு தான் இருப்பீங்க. அடுத்த 2 வருஷத்துக்கு அடுத்தவங்க வாழ்க்கையில மூக்க நுழைக்காம இருந்தீங்கனாலே போதும், உங்க வாழ்க்கை கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுதான் உத்தமம். ஆக இந்த குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு 45%. மென்மையான குணமும் அனைவரிடமும் இதமாக பழகும் ஆற்றல் கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு எதிர்நீச்சலடி பாட்டை லூப்ல போட்டு போட்டு கேட்கிற லெவலுக்கு நீங்க அதிகமா எதிர்நீச்சல் போடக்கூடிய வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து ஒழுங்கா பிளான் பண்ணி பண்ணுங்க. ஓகே, நீங்க ஹாஸ்பிட்டல் போறது மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களையும் நீங்க சேர்த்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. அதனால உடல் ஆரோக்கியத்துல நிறைய அக்கறை வச்சுக்கோங்க. ஓகேவா? குடும்பத்துக்காக மாங்கு மாங்குன்னு உழைக்கிறது மட்டும் இல்லாம அவங்களுக்காக ஏகப்பட்ட கடன்களையும் வாங்கி EMI கட்டுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. தொழிலையும் வியாபாரத்திலையும் போட்டிக்காக பல பேர் உங்க பின்னாடி போய் பேசி அந்த 7-8 பேர் ஏகப்பட்ட எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு வச்சாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபம் கண்டிப்பா கிடைக்கும். முக்கியமான பாயிண்ட், உயரதிகாரிகள் கிட்ட பேசுற போது கொஞ்சம் நிதானமா பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ரொம்ப பெரிய முதலீடு பண்றது முதல வாய்க்குள்ள கை விடுற மாதிரி தான்.
ஆக இந்த குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு 35%. நீங்களும் ஜஸ்ட் பார்டர்ல தான் பாஸ் ஆயிருக்கீங்க. கள்ளமில்லா உள்ளத்துடன் அனைவரிடமும் அன்பாக பழகும் கருணை உள்ளம் கொண்ட துலா ராசி நண்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுமா அப்படின்ற மாதிரி இருந்த உங்க வாழ்க்கை 100 டேஸ் பிலிம் மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்க போகுது. நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு நீங்க சொன்னாலே போதும், யார் வேணா உங்களுக்கு பொண்ணு கொடுப்பாங்க, பையன் கொடுப்பாங்க. இருக்கிறதுக்கு புது வீடு, பார்க் பண்றதுக்கு காஸ்ட்லியான காரு, கல்யாணத்துக்கு போனா இந்த நகையை நான் அந்த கடையில தான் வாங்கினேன்னு எல்லார்கிட்டயுமே பெருமை பீத்துற லெவலுக்கு நினைச்ச பொருட்கள் எல்லாத்தையுமே வாங்கி அனுபவிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. கடன்லயே மூழ்கி போயிருந்த நீங்க இதுக்கப்புறமா கடனா அப்படின்னா அப்படின்னு கேட்கக்கூடிய லெவலுக்கு உங்க கடன்கள் படிப்படியா கம்மியாகும். கடன் கம்மியாயிடுச்சு கடவுளே அப்படின்னு ஏகப்பட்ட கோயில்கள் போயிட்டு வர்றதுக்கான யோகமும் உங்களுக்கு இருக்கு. தொழில உங்களுக்கு குடைச்சல் கொடுத்தவங்க எல்லாமே நாளைக்கு உங்க வீட்டுக்கு வந்து உங்களுக்கு கொடை பிடிக்கிற லெவலுக்கு ஃப்ரெண்ட் ஆயிருவாங்க. நீங்க வேலைக்கு போற ஆளா இருந்தீங்கன்னாக்கா நீங்க ஆபீஸ்ல போயிட்டு சம்பளத்தை ஏத்தி கொடுங்கன்னா ஏத்தி கொடுப்பாங்க, டிரான்ஸ்பர் வேணும்னா டிரான்ஸ்பர் கொடுப்பாங்க, லீவ் வேணும்னா லீவ் கொடுப்பாங்க. இப்படி உங்களுடைய உத்தியோகம் ரொம்ப குதூகலமா இருக்கும். வேலை தேடுறவங்க I don't want to work in India அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வெளிநாடுகளில் கூட வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. ஆக இந்த குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு 96%. முன் கோபமும் முரட்டு சுபாவமும் இருந்தாலும் எதிலும் தைரியத்துடன் செயல்படும் ஆற்றல் கொண்ட விருச்சிக ராசி நண்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு தேவையில்லாம வாய் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்க வாய் தான் புண்ணாகும். அதனால வாக்குவாதத்தை அவாய்ட் பண்றது உத்தமம். நெருங்கிய நண்பர்களுக்குள்ளேயும் கணவன் மனைவிக்குள்ளேயும் ஏகப்பட்ட சண்டைகள் வர்ற வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கிறதுனால கருத்து வேறுபாடுகளை அறவே தவிருங்க. மதியம் சாப்பிட்டு தூங்குற மைண்ட் செட்லயே தான் வாழ்க்கை போற மாதிரி இருக்கும். ஆனா ஒரு விஷயம், நீங்க முயற்சி எடுத்தா தான் முந்திரி பருப்பு சாப்பிட முடியும். உங்களுக்கு பக்கத்து டேபிள்ல வேலை செய்யறவங்க கிட்டயும் உங்களுடைய பார்ட்னர் கிட்டயும் ரொம்ப பார்த்து பக்குவமா அனுசரிச்சு போங்க. அதுதான் அடுத்த 2 வருஷத்துக்கு உங்க வாழ்க்கைய சுமூகமா போறதுக்கு வழிவகுக்கும். வீண் வாக்குவாதம் ஜாஸ்தியா பண்றீங்கனாக்கா நீங்க வேலை செய்யற இடத்துலயோ இல்ல வெளி இடத்துலயோ உங்களுக்கு அவார்டும் கிடைக்காது, ரிவார்டும் கிடைக்காது. அதனால தான் உண்டு தான் வேலை உண்டு இருந்தீங்கன்னாக்கா அவார்டும் ரிவார்டும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஆக இந்த குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு 50%. நல்ல அறிவாற்றலும் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் குணமும் பலரை வழிநடத்தும் திறனும் கொண்ட தனுசு ராசி நண்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு அவ்வளவு சாதகமா இருக்குன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. பணம் வந்தாலும் விரலுக்கேத்த வீக்கம் மட்டும் ஜாஸ்தியா இருக்கும். இது பத்தாதுன்னு தேவையில்லாத டென்ஷனு, குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவு ஜாஸ்தி ஆகுறதுனால கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது சிறந்தது. சாப்பிட்டியான்னு போய் கேட்டா கூட ஒய்ஃபோ இல்ல ஹஸ்பண்டோ சண்டைக்கு வருவாங்க. அதனால தேவையே இல்லாம பேசுறது குறைச்சுக்குங்க. எடுத்தமா கௌத்தமான்னு முடிவு எடுக்காம எந்த ஒரு பிரச்சனையுமே ஒழுங்கா நிதானமா நல்லா டீப்பா யோசிச்சு முடிவெடுங்க. 1000 தான் உடம்பு உங்களுக்கு கொஞ்சம் வீக்கா இருந்தாலும் ஒர்க்கெல்லாம் தரமா பண்ணிடுவீங்க. எப்படா கிடைக்கும்னு ஆசைப்பட்ட அந்த ப்ரமோஷனும் அந்த அப்ரைசலும் எல்லா தடைகளையும் தாண்டி இந்த வாட்டி உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு இந்த வேலை தான் வேணும்னு காத்திருக்கிறத விட கிடைச்ச வேலையை காத்திருக்கிற நேரத்துக்கு நீங்க செஞ்சீங்கன்னாக்கா கடன் ஏதை அடைக்க முடியும்.
ஆக இந்த குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு 46%. அனைவரிடமும் அன்பாக பழகும் ஆற்றலும் உதவிகள் செய்யும் நல்ல குணமும் கொண்ட மகர ராசி நண்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு ஒன்ஸ் அப்பான டைம் உங்களுக்கு இருந்த பொருளாதார நெருக்கடிகள் நீங்கி பண வரவுகள் அப்படியே கொட்டும். கல்யாண வயசு வந்தும் கல்யாணம் பண்ணிக்காத நீங்க கடோத்கஜா பாட்டுக்கு சிம்ரன் கூட ஆடுற லெவலுக்கு உங்க வீட்டுல திருமணம் தடபுடலாம் நடக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு இடையே அப்படியே ஒற்றுமை இன்பம் அப்படியே செழிக்கும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே புஸ்வான மாதிரி ஆயிடும். அசைகிற சொத்து அசையாத சொத்து எல்லாம் வாங்கி அப்படியே இந்த ஊரையே அசத்துவீங்க. தேவையில்லாத டென்ஷன் தலைவலி எல்லாமே கம்மியாகும். தொழில் வியாபாரத்துல அப்படியே முன்னேற்றங்கள் உண்டாகும். நம்ம ராசிக்கு தான் சூப்பரா இருக்கே அப்படின்னு உடம்ப சும்மா விட்டுறக்கூடாது. அப்படி சும்மா விட்டீங்க அப்படின்னாக்கா ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க தான் பில்லு கட்டணும். இவனுக்கெல்லாம் கடன் கொடுத்துருக்கோமே, இது திருப்பி வருமா வராதான்னு யோசனையில இருந்த நீங்க இப்ப அந்த கடனை அசலும் வட்டியுமா அசால்ட்டா வசூல் பண்ணுவீங்க. ஆக இந்த குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு 98%. என்ஜாய். மற்றவர்களுக்கு தீங்கு செய்யாமல் தானுண்டு தன் வேலையுண்டு என்று கடமையே கண்ணியமாக செயலாற்றும் பண்பு கொண்ட கும்ப ராசி நண்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது ஆபீஸ் பாய்ல இருந்து பாஸ் முதல் கொண்டு ஏகப்பட்ட பேர் உங்களுக்கு ரிவீட் கொடுத்தாலும் முயற்சியால் எல்லாத்தையும் சக்சஸ் பண்ணி ரிப்பீட்டே அப்படின்பீங்க. கூட வேலை செய்யறவங்க கிட்டயும் உயர் அதிகாரி கிட்டயும் பார்த்து பக்குவமா பேசுங்க. நமக்கு தான் ரொம்ப தெரியும் ஓவரா பேசினா வெளில அனுப்பிச்சு விட்டுருவாங்க. சங்கர் போன ரேஞ்சில் நான் ஒரு முதலீடு பண்ண போறேன் அப்படின்னு ஏதாவது பண்றீங்கன்னாக்கா ஒரு முறைக்கு 10 முறை யோசிங்க. அப்பப்ப கொஞ்சம் உடம்பு கடமுடான்னு பண்ணாலும் தினம் தினம் பண்ண வேண்டிய வேலைகளை கரெக்டா சிறப்பா சீருமா பண்ணிடுவீங்க. எனக்கு எப்பதான் கல்யாணம் ஆகுமோ அப்படின்னு காத்திருந்த உங்களுக்கு பல தடைகளுக்கு அப்புறம் கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமா இருக்குது. என்னதான் ஆபீஸ் வெளியில பிரச்சனை ஜாஸ்தியா இருந்தாலும் கணவன் மனைவி ஒற்றுமை ஓஹோ ஆஹான்னு இருக்கும். பணமும் கொஞ்சம் தாராளமா வர்றதுனால வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே வந்து இஎம்ஐல வாங்காம சொந்த காசுலயே வாங்குவீங்க. இது வரைக்கும் ஆதரவே தராத சொந்தக்காரங்க உங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுனால மன மகிழ்ச்சி டிங்குன்னு இருக்கும். ஆக இந்த குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு 40%. நல்ல அறிவாற்றலுடன் செயல்பட்டு எடுக்கும் காரியங்களை சிறப்புடன் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட மீன ராசி நண்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு ரொம்ப காலமா இருந்த பிரச்சனைகள் படிப்படியா கம்மியாகி கம்மியாகி ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டு உசைன் போல்ட் ஆட்டம் ஓடனவங்க கூட இப்ப உங்க அருமை பெருமை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு திரும்பி வருவாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை பாம்பன் பாலம் மாதிரி ஸ்ட்ராங்கா ஆகும். பர்சுல பணம் கொஞ்சம் வெயிட்டா இருக்கிறதுனால வீட்டுக்கு, உங்களுக்கு, உங்க கணவனுக்கு, குழந்தைங்களுக்கு, மாமியார் மாமனாருக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே வாங்கி போடுவீங்க. ஆடு மாடு கோழியிலிருந்து அடுக்குமாடி வீடு வாங்குற லெவலுக்கு உங்களுக்கு ஏகப்பட்ட யோகங்கள் இருக்கு. வியாபாரத்திலயும் தொழிலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய ஆப்பெல்லாம் ஒண்ணும் வந்துடாது. ஃபாரின்ல இருக்கிற உங்க ஃப்ரெண்டாலேயோ மாமாவாலேயோ சின்ன சின்ன முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஆபீஸ்ல அபாடா அப்படின்னு உட்கார்ந்து வேலை செய்யற ஒரு நல்ல ஃப்ரீடம் கிடைக்கும். சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு அப்படின்ற மாதிரி உங்க வாழ்க்கை பிரமாதமா பிரம்மாண்டமா இருக்கும்.
ஆக இந்த குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு 93.5%. இப்ப நாங்க சொன்னது பூராவுமே பொது பலன்கள் தான். உங்க ஜாதகத்துக்கும் கட்டத்துக்கும் ராசிக்கும் உங்களுக்கும் என்ன எழுதியிருக்கின்றது நமக்கு தெரியாது. அதனால விடாமுயற்சியோட ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்க, விஸ்வரூப வெற்றி கன்ஃபார்ம். மேல் விவரங்களுக்கு அருகில் உள்ள ஜோசியக்காரர் எனக்கு.